நம்ம பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் தேடுறோம் பாருங்கள். அது மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நிறைய விஷயத்த பண்ணுறோம். ஆக்ராவில் இருக்க தாஜ்மஹால், ஏன் எகிப்தில் இருக்க பிரமிடை பற்றி கூட நிறைய விஷயம் பேச தெரிஞ்ச நமக்கு நம்ம ஊரில் நம்ம தமிழ் மன்னர்களால் நம்மளுடைய முன்னோர்களால் வடிவமைக்கப்பட்ட அற்புதமான விஷயங்களை பார்க்குறதுக்கு என்ன, அதை பற்றி பேசுகிறதுக்கு கூட நமக்கு நேரம் கிடைக்க மாட்டுது. அப்பா பிரமிடு உலக அதிசயம், தாஜ்மஹால் ஒரு காதல் சின்னம், அப்படி இந்த இடத்துல என்னப்பா இருக்குன்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் பதில் இருக்கும். மலையடிப்பட்டி குகை கோயில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த மலையடிப்பட்டி. இந்த இடத்துல அமைஞ்சிருக்க ஒரு குடைவரை கோயிலை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் கட்டப்பட்ட ஆண்டுன்னு சொல்லி பார்த்தோம்னா கிபி 730. சுமாராக ஒரு 1300 1400 வருஷம் பழமையான கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். குடைவரை கோயில்கள்னு சொன்னாலே பல்லவர்கள் காலத்தில் தான் அதிகமாக கட்டப்பட்டிருக்கும். இந்த கோயிலும் பல்லவர்கள் காலத்தில், அதாவது கிபி 730களில் பல்லவ மன்னனான நந்திவர்மனால் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு குடைவரை கோயில் இல்லை, ரெண்டு குடைவரை கோயில் இருக்குது. முதல்ல ஒன்று சிவனுக்காக கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்துக்கு கழித்து விஷ்ணுவுக்கான ஒரு குடைவரையும் இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டோட ரொம்ப பழமையான எழுவர் அன்னையர் சிற்பங்கள் இந்த இடத்துல குடைவரையிலேயே செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்க பெருமாள் குடைவரையில் நரசிம்மர், திருமால், அனந்த சைனமூர்த்தின்னு 3 பேர்த்தோட சிலையும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த குடைவரையில் இருக்க சிற்பங்கள் ஒவ்வொன்றும் செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கல்லில் வச்சு செதுக்கியிருப்பாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. பாறையை குடஞ்சி அந்த பாறையிலேயே உருவத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு சமணர் பீடமும் இருக்குது.
Hi guys, welcome back to Ben show Tamil. நம்ம இப்போ எனக்கு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க கிள்ளுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க மலையடிப்பட்டின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கும். இந்த கிராமத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தை சுற்றி ரொம்பவே பழமையான விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அங்கங்கே இப்போ வர வழியிலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2-3 முதுமக்கள் தாலிங்க இருக்க இடங்கள் இருக்குது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா வர பாதை ஃபுல்லாமே வயல்வெளி எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு குடைவரை பெருமாள் கோயிலானது அமைஞ்சிருக்கு. இந்த குடைவரை பெருமாள் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3000 ஆண்டு பழமையான கோயில். அதாவது குடைவரை அப்படின்றதே பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லவர்கள் தான் வந்து இந்த குடைவரை அப்படின்றத அமைப்பாங்க. இப்போ நம்ம நிக்கிறோம் பாருங்க, இது வந்து ஒரு பெருமாள் கோயில். கொஞ்சமா முன்னால கட்டமைப்பு மட்டும்தான் வந்து கட்டிட அமைப்பா இருக்கும். அதுக்கு பின்னால இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 30 அடி 40 அடி பக்கம் இந்த மலை இருப்பாருங்க. இந்த மலையை குடஞ்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை அமைஞ்சிருக்கும். ஓகே, இந்த கோயிலுக்குள்ள இப்ப நம்மளால போக முடியாது. ஏன்னா திறக்கிற டைம் 5 o'clock அந்த டைம். நம்ம இப்ப நியூ இயர் அதுமா வந்திருக்கோம். சரி ஓகே, உள்ள போக முடியுமா என்னன்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நம்ம சாயங்காலம் வரையும் இங்க இருக்க மாதிரி இருந்துச்சுனாக்கா நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இப்ப இந்த மலைக்கு பின்னால மலைக்கு மேல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயில் வந்து கீழே இருக்கு. இப்போ நம்ம வந்து முன்னாலேயே ஒரு கேட் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்கு. இது கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பள்ளத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் மேடு மாதிரி இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் வந்து சின்ன சின்ன கோயில் அமைப்புகள், ஒரு 3 கோயில் அமைப்புகள் இருக்கு. உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா வெளியே இருக்க விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன், இந்த வால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு 2 பாம்புகள் இருக்க ஒரு கல் இருக்கு. இது நம்ம நிறைய கோயில்கள்ல வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். இப்ப இந்த இடத்துல எதுக்காக வச்சிருக்காங்கன்னு சொல்லி தெரியல. அதே மாதிரி அந்த சைடெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், உடஞ்ச விஷயங்கள் இருக்கு. மேபி இந்த இடத்துலலாம் இந்த இடங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆல்ரெடி அந்த சின்ன சின்ன உருவங்கள் வந்து ஏதாவது பதிக்கப்பட்டு தான் இருந்திருக்கும். இது ரெண்டு சைடுமே வந்து இந்த காம்பவுண்ட் மாதிரி கட்டியிருக்காங்க. அதுல இப்போதைக்கு எதுவுமே இல்லை. ஆனா அந்த கற்கள் எல்லாம் அங்க கிடக்கும். நமக்கு கண்டிப்பா இந்த இடத்துலயுமே வந்து அந்த சின்ன சின்னதா அந்த யாளிகள், குதிரைகள் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த யாளிகள், அந்த மயில், அந்த மாதிரி சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் இருந்திருக்கும். இது வந்து ஒரு 10 to 15 வருஷத்துக்கு உள்ளதான் வந்து இது இப்ப பராமரிப்புல இருக்கு. அதுக்கு முன்னால அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபுல்லா முள்ளு கில்லெல்லாம் மண்டி இது ஒரு காட்டுக்குள்ள இருக்க ஒரு அமைப்பா தான் இருந்தது. இப்ப இந்த ஒரு 15 வருஷத்துக்குள்ளதான் இது சுத்தம் பண்ணப்பட்டிருக்கு. அப்படிங்கும் போது இதுக்கு மேல இருந்ததெல்லாம் வந்து காலப்போக்குல காணாம போயிடுக்கும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா முன்னால கண்டிப்பா வந்து ஏதாவது சிற்பங்களோ கல்வெட்டுகளோ கண்டிப்பா இந்த இடத்துல இருந்திருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
கைஸ், உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னால் இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உண்மையாலுமே நினைக்கல. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது தான் சுற்றி சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி நம்ம இவ்வளோ காலம் பார்க்காம விட்டோம், இதை எப்படி இப்போ இவ்வளோ பக்கத்துல இருந்து தெரிஞ்சுக்காம விட்டோம் தான் தோணுது.
பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கோயிலுக்குள்ள போய் பெருமாளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பெருமாள் கோயிலுக்குள்ள வந்தோம், பெருமாளை தரிசிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா இருந்தது. பாத்தீங்கன்னாக்கா வெளியவே ஒரு பெருமாள் நமக்காக காட்சி அளிக்கிறாரு. பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கல்லாலேயே வெட்டப்பட்ட ஒரு பெருமாளோட சிலை இங்க இருக்கு நமக்கு. ஓகே, நமக்கு அந்த பிளெஸிங்ஸ் இருந்திருக்கு. நம்ம பெருமாளை இன்னைக்கு பார்த்துட்டு தான் போகணும். அதனால நமக்கு இப்ப பெருமாளும் பார்க்க முடியிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கற்கள் எல்லாம் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இந்த தீர்த்த குழிகள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கற்களுக்கான கற்கள் இங்க உடைஞ்ச நிலையில இருக்கு. இந்த இடத்துலதான், இந்த இடத்துல இதை பார்த்தா கரெக்டா தெரியும். இந்த தீர்த்தம் ஓடி வரும் பாருங்க, அந்த பாறையோட கற்கள். அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இடிஞ்சது, காணாம போனது அப்படின்னு இந்த கோயிலை சுத்தி நிறைய பொருட்கள் நமக்கு கிடைக்கலாம். இப்ப நமக்கு இந்த மலையை சுத்தி வர போறோம், அதுல நமக்கு வித்தியாசமா ஏதாவது கிடைச்சாலும் கண்டிப்பா வந்து இந்த கோயில்ல இருந்து உடைப்பட்டது, இடிப்பட்டது அப்படின்னு சொல்லி வித்தியாசமா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்படியே இந்த கோயிலை சுத்தி என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, அந்த காம்பவுண்ட் மேல இருந்ததுக்கான கல் இருந்ததுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன பாருங்க. இந்த கற்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டுக்கு மேல இருந்த கற்கள்ல தான் இருந்திருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு யாழியோட சிம்பிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கற்களும் இப்போ நம்ம பெரட்டுற அளவு கூட இல்லை, ஏன்னா எல்லாமே கொஞ்சம் வெயிட்டா இருக்கு, அதுவும் புதஞ்சிருக்கு. இந்த இடத்துல இதெல்லாம் எடுக்கலாமா என்னன்னு வேற தெரியல, அதனால நம்ம அப்படியே விட்டுடலாம். ஆனா எல்லாமே வந்து ஒவ்வொரு உருவங்கள் பதிக்கப்பட்ட கற்களா தான் இருக்கு. எல்லாமே வந்து அந்த காம்பவுண்டு மேலதான் கண்டிப்பா இருந்திருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சிதைவடைஞ்சுதான் அந்த காம்பவுண்ட் மேல இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இப்ப இந்த மாதிரி நிலைமையில இருக்கு. ஓகே, இது மாதிரி எங்கெங்க எச்சங்கள் கிடந்தாலும் பார்த்தலாம். இந்த கல்லை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு பெரிய கல்லா இருக்கு, பழமையான கல்லா இருக்கு. பட் அது வந்து பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல இருக்கு. கண்டிப்பா இந்த கல்லுக்கு பின்னால ஏதோ சிலையோ இல்ல ஏதாவது ஒரு கல்வெட்டோ கூட இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை நம்மளால திருப்ப முடியாது. ஓகே, இது மாதிரி வேற ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து அப்படியே வீடியோல பார்ப்போம். அப்படியே மலையை சுத்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அப்படியே வாங்க ப்ரோ. பாத்தீங்கன்னா இந்த மலையை ஒட்டியே அதே கல், அதாவது இந்த பாறை என்ன பாறையில அமைஞ்சிருக்கோ அதே கற்களால மட்டும்தான் இதுவுமே அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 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 மலையில இருக்கிற பாறைக்கும் இந்த கட்டுமானத்திற்கான பாறைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. அப்ப இந்த மலையில இந்த மலையை சுத்தி இருக்க கற்களை மட்டுமே வச்சு அதை கட் பண்ணி இந்த இடத்துல வந்து அந்த கோயில் அமைப்பானதை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷனுக்கு ஒரு லேயர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு பீம் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கு. அதுக்கு மேல வந்து எல்லா கற்களுமே வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்க கற்களை வச்சு டோட்டலா ரூஃப் வரையுமே இதே கற்களை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. கட் பண்ணுங்க. ஸோ கைஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கல்வெட்டுக்கள், கல்வெட்டு எழுத்துக்கள் அப்படின்றது இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போதோ இல்லை எப்போ அப்படின்னு சொல்லி தெரியாது, எல்லா கற்களுமே தேய்க்கப்பட்டிருக்கு. அப்படி தேய்க்கிறதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த லெட்டர்ஸ் அப்படின்றது இங்க எல்லா கல்லுலையுமே இருக்கு. அப்போ இந்த கோயில்ல இந்த செவுருல எல்லா இடத்துலையுமே லெட்டர்ஸ் தான் இருந்திருக்கும்.
இந்த கோயிலோட சுவர்கள், இதுதான் அந்த சிவன் கோயில். இந்த கோயிலோட சுவர்களில் பாருங்கள், எல்லா இடமுமே அது ஒவ்வொரு கல்லுலேயுமே வந்து கல்வெட்டுக்கள் பதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பாடலாவோ இல்லை இந்த கோயிலை கட்டினவங்க யார் யார், எப்போ எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி என்ன வேணால் இருக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரைண்டிங் மிஷினெல்லாம் போட்டு தேய்ச்சாக்கா எழுத்துக்கள்லாம் அழியும் பாருங்கள். அந்த மாதிரி இந்த கோயிலில் இருக்க இந்த கற்கள் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் எழுத்துக்கள் இருக்குது, எல்லாமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு.
இந்த பாறை மேலே ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியுது பாருங்கள். இது வந்து ஏதோ ஒரு முன்னால் ஏதாவது ஒரு கட்டடம் கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்திருக்கும். ஏன்னா இது பாறையிலேயே ஒரு ஃபவுண்டேஷனுக்கு எப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல மேலே வைக்கிற கற்கள் வந்து இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில், அதாவது இது ஒரு இன்டர்லாக் மாதிரி ஃபவுண்டேஷன் அமைச்சு, அதாவது பாறைக்கு கீழே தோண்டி எடுக்காமல் பாறைக்கு மேலே இன்டர்லாக் மாதிரி வந்து வச்சு தான் இந்த கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பூசினதெல்லாம் புதுசாக பூசி இருக்கிறதெல்லாம் பார்த்தாலே தெரியும் நமக்கு இப்போ ரீசெண்டாக இதை வேலை செஞ்சுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நல்லாவே வேலை செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. கோயில் எப்போ வேலை செஞ்சாங்க, கோயிலில் யார் வேலை செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியறதில்ல. அதனால் நம்மளோட வரலாறு இந்த இடத்துலையே புதஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ஏதோ எழுத்துக்கள் இருந்திருக்கு. எல்லாமே வந்து ஏதோ மிஷின், அதாவது கிரைண்டிங் மிஷின் போட்டு எல்லா எழுத்துக்களையுமே வேணும்னே அழிச்ச மாதிரி தான் இருக்குது. இந்த கோயிலை முன்னாலேயே நிறைய வீடியோஸ்லையோ இல்லை நேராக கூட நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த கோயிலில் இருக்க எல்லா கற்கள்லேயுமே கல்வெட்டுக்கள் இருந்ததை எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் இங்கே வாங்க, இதில் வந்து ஒரு வித்தியாசமான விஷயத்தை பாருங்களேன். இது என்னவா இருக்கும் கைஸ்? இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட ரூஃப் வரையுமே ஒரு கல் இருக்குது. அந்த கல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சில்வர் மாதிரி, அதாவது இன்றைக்கி கொத்தனார் கட்டும்போது கொன்றை போடுவாங்க பாரு, அந்த மாதிரி எடுத்திருக்கு. இந்த கோயிலை சுற்றியுமே இது வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்குது. இது ஆக்சுவலாக காம்பவுண்டாக இருக்கும்னு தான் நினச்சேன். ஆனால் இதோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலோட உயரத்துக்கே இருக்குது. அந்த ரூஃபோட ஹைட் எந்த அளவில் இருக்கோ அந்த அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதோட கட்டுமானமும் இருக்கிறத பார்த்தா இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு சின்ன இங்கே ஒரு வாசல் மாதிரி தெரியும் பாருங்க. அந்த இடத்த தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கட்டுமானங்களாக தான் இருந்திருக்கு. இந்த கோயில் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கட்டுமானத்துக்குள்ளே இருந்திருக்கும். இந்த இடத்துலையும் வந்து ஒரு சின்ன கோயில் இருக்கும். டோட்டலாக இதுக்கு ஒரு ரூஃப் கூட இருந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கோயிலோட ரூஃப் நான் கரெக்டாக தெரியும். அந்த இடத்துலேருந்து அப்படியே அந்த கண்டினியூ ஆகி போகிற அந்த ஃபவுண்டேஷன் மாதிரி, அதாவது ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்க லைனை பாருங்களேன். அதில் என்ன கல் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே கற்கள் தான் இந்த ரூஃப்லேயும் இருக்குது. அப்போ நம்ம முன்னாலே பார்த்த மாதிரி கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய ஒரு கோயில் அமைப்பாகவும் அதுக்கு ஒரு ரூஃப் இருந்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கோயிலுக்கு பின்னால் இருக்க மலையில் ஏறுறோம். ஏறி பார்க்கும்போது விஷுவல் பாருங்களேன். இந்த இன்னுமே வந்து முழுமையாக ஏறலை. ஏறுறதுக்கு முன்னாலேயே நமக்கு ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று தெரியுது, ஏதோ பாதங்கள் மாதிரி. இந்த இடத்துல இருந்து பாருங்கள், இப்போதைக்கு இதை வந்து டோட்டலாக ஒரு காம்பவுண்டு மாதிரி அமைச்சு இது பண்ணியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே அந்த கற்கள் வந்து உடச்சி இந்த சிலை செய்கிறதுக்கு அதுக்கு அதுக்கு எடுத்த கற்கள்லாம் உடைச்சது ஒரு சைடில் தெரியுது. ரொம்பவே அழகாக இருக்குது. அதாவது நம்ம ஊர்லேயே நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
கோயிலுக்கு பின்னால், இந்த மலைக்கு பின்னால் ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். பார்க்கவே ரொம்ப கல் முள்ளுமாக தான் இருக்கு பாதை ஃபுல்லாகவே. முள்ளு குத்திருச்சு. வா கைஸ், அந்த கோயிலுக்கு பின்னால், அந்த பெருமாள் கோயிலுக்கு இருக்க பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மலை குகைக்குள்ளே தான் இப்போ நம்ம போகிறோம். இப்போ பாருங்களேன், அந்த குகை அமைப்பு எப்படி இந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்டு மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான தடங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கை வச்சு செதுக்குனத்திற்கான தடங்கள் அங்கங்கே நம்மளால் பார்க்க முடியும்.
இங்கே ஒரு கல் இருக்குது. இதை பாருங்களேன், ஏதோ ஒரு ரூஃபுக்கான கல் மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து ஒரு பெரிய கேப்பாக க்ரியேட் ஆகிருக்கு. அது மூலியமாக வெளிச்சங்கள் நிறைய வருது. அந்த இடத்துலேருந்து இந்த கல் உளுந்திருக்கவும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இங்கே ஏதோ சமணர்கள் படுக்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதைத்தான் தேடி வந்திருக்கோம் நம்ம. அந்த சமணர் படுக்கை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஏதோ ஒரு குகைகள் மாதிரி தான் இருக்குது. மேபி இது கூட வந்து சமணர் படுக்கையாக இருக்கலாம். சமணர் படுக்கைக்கான தடங்கள் ஏதாவது தெரிஞ்சால் பார்க்கலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர், அந்த பாறைக்கான வேர் இருக்க மாதிரி இந்த இடத்துல இருக்கும். அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமணர் படுக்கைன்னு சொல்றாங்களே, அந்த சமணர் படுக்கை இருந்ததற்கான எல்லா ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு. மேல நமக்கு ஏதாவது ஓரையான் மாதிரி ஏதாவது கிடைக்குதா, ஏதாவது ஸ்டார்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தேன். அது மாதிரி எதுவுமே இந்த இடத்துல இல்லை. ஆனா பார்த்தோம் அப்படின்னா இந்த பாறை பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இப்ப பாருங்க, நான் வந்து முழுக்க முழுக்க இந்த இதுக்குள்ள உட்கார்ந்துருக்கேன். வெளியே பார்த்தோம்னா இவ்வளவு தூரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பாறை போகுது. அப்போ ஒரு சேஃபா ஒரு மனுஷன் வந்து ஒரு தூங்குற அளவுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு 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 20 அடிக்கு ஒரு 10 அடி ஒரு ரூம் எப்படி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அமைப்புல தான் இந்த இடமே இருக்கு. ஹைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் நின்னா தலை இடிக்கிற அளவுக்கு தான் இந்த இடம் இருக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த உயரமானது இருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்கா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கர்வ் மாதிரி அப்படியே போயிடுச்சு. சரி, ஓகே, இது இயற்கையா உருவாயிருக்குமா அப்படின்னாக்கா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த சமணர் குடைகளெல்லாம் தண்ணி கீழே வராம இருக்க வெட்டி விடுவாங்க பாருங்க. அந்த வெட்டுக்கள் வந்து கரெக்டா இருக்கு பாருங்க. தண்ணி கீழே போகாம இருக்க ஒரு பாறையில வந்து ஒரு கிராஸ் செக்ஷன்ல ஒரு லைன் மாதிரி வெட்டுவாங்க. அந்த லைன் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல எல்லா சைடுமே அப்படியே 4 பக்கமுமே அது வெட்டினது கரெக்டாக தெரியும். இந்த தண்ணி இதுக்குள்ள போகாம இருக்க, ஆக்சுவலா இதுல தங்கும்போது உள்ள இருக்கவங்களுக்கு தண்ணி வரக்கூடாது, தண்ணியால பாதிப்பு வரக்கூடாது. மழையே வந்தாலும் மழை வர சமயத்துல மழை தண்ணி அப்படி வலிஞ்சு உள்ள போகக்கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தோம்னா இந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டா ஒரு கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி அந்த ஸ்ட்ரெயிட் லைனை கொண்டு வந்து ஏதாவது ஒரு கார்னர்ஸ்ல இறக்கி அப்படியே கொண்டு வருவாங்க. அந்த கட்டிங்ஸ் வந்து அப்படியே இருக்கு. அதே மாதிரி அந்த கட்டிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா தரையிலையும் கூட அந்த கட்டிங்ஸ் வந்து கரெக்டாக தெரியும் பாருங்க. அங்கே மேலேருந்து இறங்குற கட்டிங்ஸ் வந்து இந்த இடத்துல தரையில இருக்கு. அது அப்படியே வந்து டோட்டலா ஒரு ரவுண்ட் ஷேப்ல போயிருக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தா கரெக்டாக தெரியும். அந்த கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஸ் கட் அந்த தண்ணி கீழே இறங்காமல் இருக்க மேலேருந்தே வந்து ஒரு விளிம்பு மாதிரி வெட்டி கொண்டு வருவாங்க. அந்த பாறையில் அப்படியே வெட்டி கொண்டு வந்து அதை அப்படியே கீழே இறக்குறாங்க. கீழே இறக்குனதுக்கப்புறம் அந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி வழிஞ்சு இப்போ கூட அந்த தண்ணி வழிஞ்சதுக்கான அடையாளம் இருக்குது பாருங்க. அந்த தண்ணி கீழே வழிஞ்சு வந்ததுக்கப்புறம் எப்பவுமே இந்த உள்ள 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 அறைக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த இடத்துல ஒரு டைவர்ஷன் லைனு, இந்த டைவர்ஷன் லைனை தாண்டி தண்ணியானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக வெளியே வந்துடும். இப்போ நமக்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி நிற்கிறதுக்கான நிறைய தண்ணி நின்னதுக்கான அறிகுறி நிறையா தெரியும். பட் உள்ள தண்ணி போனதுக்கான எந்த அறிகுறியுமே இருக்காது. அப்போ வந்து பார்த்தோம்னா இதை ஒரு சமணர் குடியிருப்பாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கான சமணர்களுக்கான படுக்கையாது அப்படின்னு கேட்டோம்னா தோராயமாக முழுமையாக சொல்ல முடியல. அதுக்கான எந்த ஒரு அடையாளங்களும் இங்கே இல்லை. ஆனால் அந்த குகை அமைப்பு, அந்த தலையை வைக்கிற இடம், அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சமணர் படுக்கைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்கு. அது அதே மாதிரி இந்த வெட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாட்டர் நீர், என்ன சொல்றது, அது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வாட்டர் பார்டர்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டர் பார்டரு, அப்புறம் அந்த வாட்டர் வந்து இந்த இடத்துக்கு வராது, அதாவது குகைக்குள்ளே போகாமல் இந்த இடத்துல வரக்கூடியதுக்கு அதெல்லாமே இந்த இடத்துல கரெக்டாக அமைக்கப்பட்டிருக்கு. சமணர் படுக்கைக்கான இடமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலேருந்து பார்க்கும்போது தெரியல, தூரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த நிழலெல்லாம் இருக்கனால கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமணர் படுக்கைக்கான இது இங்கே அழகாக தெரியுது பாருங்க. இப்போ அந்த கட்டிங்ஸ் அழகாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த சமணர் படுக்கைக்கான கட்டிங்ஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து இது வந்து ஒரு சமணர் படுக்கையாக மட்டும்தான் இருந்திருக்கும். இதே மாதிரி இது மட்டும் கிடையாது, இந்த இடம் மட்டும் இல்லாமல் ஒரு 2 இடத்துலையுமே இந்த சமணர் படுக்கையானது அமைக்கப்பட்டிருக்கு.
கைஸ் அப்படியே நம்ம கோயிலுக்கு பின்னால வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடமுமே மலையும் பாறைகளுமா தான் இருக்கு. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் இந்த கல் உடச்சி எடுத்திருக்காங்க. மேபி தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்ட, வேற ஏதாவது கோயில்கள் கட்ட, ஏன் இந்த கோயில்லையே அங்கங்க கட்டுமான பணிக்காக இந்த இடத்துல நிறைய இடத்துல வந்து கற்களானது உடச்சி எடுத்திருக்காங்க. அப்ப அந்த சைடுல பார்த்தீங்கன்னாக்கா கரண்டா வந்து இப்ப கூட கற்கள் ஆனது உடச்சி எடுக்க தான் பட்டிருக்கு. அப்படியே பின்னால வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல தான் எனக்கு பார்க்கறதுக்கு பிரமிப்பான ஒரு விஷயம் இருந்தது. அங்கங்க ஒரு பள்ளங்கள் இருக்கு. ஆனா பள்ளத்தை தாண்டி இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா முழு முழு பெரிய பாறைகளா இருக்கு. இது வந்து பார்த்தோம்னா ஒரு மலையோட தோற்றத்தை விட இதெல்லாம் வந்து ஒரு உருண்டை உருண்டையான சின்ன சின்ன பாறைகளா இருக்கும் போது இது மேபி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து வெட்டுறதுக்காக வெட்டி எடுத்துட்டு போகும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லி பாறைகளா பெரிய பெரிய பாறைகளா வெட்டியிருக்காங்க. அதாவது இந்த ரவுண்ட் ஷேப் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரவுண்டா எதுக்காக கல்களை வெட்டி எடுத்துட்டு போவாங்க அப்படின்னாக்கா, பழைய கோயில்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கோயில்களோட கோபுரம் இருக்கு பாருங்க, மேல இருக்க கல் விமானம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த கற்களுக்கு மட்டும்தான் வந்து ரவுண்ட் ஷேப்ல வெட்டுவாங்க. இங்க இருக்க எல்லா ரவுண்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே இதை வந்து இதை வெட்டி இருக்காங்க அப்படின்றதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இங்க இருக்கு பாருங்க. இதெல்லாம் இந்த வெட்டுவாயின்னு சொல்லுவாங்க. இந்த கற்களை வெட்டுறதுக்காக பயன்படுத்தி இருக்கு. இப்ப இந்த இடமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப பெருசா தான் இருந்திருக்கு. பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல கல்லை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல இருந்து கல்லை வெட்டி இருக்காங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பெரிய மலையா தான் இருந்திருக்கும். டோட்டலா அதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய மலையா தான் இருந்திருக்கும். இந்த இடத்துல வந்து வேற இடத்துக்கு கற்கள் கொண்டு போறதுக்காக வெட்டி எடுக்கும் போது பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ரவுண்டான ஷேப்ல வந்து ஒரு வெட்டியிருக்காங்க. அந்த ரவுண்ட் ஷேப்ல எதுக்கு வெட்டுவாங்கன்னா விமானம் செய்யறதுக்காக மட்டும்தான் அந்த ரவுண்ட் ஷேப்ல வெட்டுவாங்க. எந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்காக வெட்டினாங்கன்னு சொல்லி தெரியல. ஓகே, நம்ம இந்த கோயிலோட டாப்புக்கு, அதாவது இந்த விஷ்ணு கோயில் வந்து குடைவரையா இருந்துச்சு. அந்த குடைவரை எவ்வளவு தூரம் லென்த் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம கீழே இருக்கும்போது பார்த்திருந்தோம். அது எவ்வளவு தூரம் லென்த் இருக்கும் அப்படின்னு சொல்லி மேல போய் காட்டினா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு 20 அடி அப்படின்னு சொன்னால அந்த 20 அடி அப்படின்றது எவ்வளவு தூரம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். எடுத்துக்கிட்டே வாங்க. எல்லா இடங்களும் இந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எல்லா இடமுமே அந்த லைன்ஸை பார்த்தோம்னா தெரியும் நமக்கு. எல்லா இடத்துலயுமே வந்து பாறை வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. இது வந்து தண்ணி ஓடியோ இல்ல பாறையோட வடிவமே இப்படிதானோ அப்படின்னு சொல்ற மாதிரி எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே அந்த பாறையை கரெக்டா அந்த ஷேப்ல அந்த எந்த ஒரு ஷேப்க்கு அவங்களுக்கு தேவையோ அந்த ஷேப்க்கு வெட்டி எடுத்ததுக்கான எல்லா இதுவுமே வந்து பார்த்தோம்னா வெட்டி எடுத்ததுக்கான தடங்கள் வந்து இந்த இடத்துல நல்லாவே தெரியுது. அதுவும் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தோம்னா இந்த பாறையோட வயதை விட இதோட வயது வந்து கம்மியா தான் இருக்கும். இதோட வயது பார்த்தீங்கன்னா எப்படியும் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னும் போது இது உள்ள இருந்திருக்கு, வெட்டி எடுக்கும் போது தான் வெளியே வந்திருக்குன்றது ஈஸியா நமக்கு பார்த்தோடனே தெரியுற மாதிரி இருக்கு.
அப்படி எப்படின்னு கோயிலோட டாபிக்கே வந்துட்டோம். இதான் வந்து பெருமாள் கோயிலோட டாப்பு. ஸ்டாண்டை எடுத்துருங்க பாய், ஏதாவது சொன்னா போகிறாங்க. இந்த இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கீழே தான் வந்து அந்த பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயிலேருந்து இப்போ நான் நிற்கிற இடம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜு வரையுமே வந்து கோயில் அங்கே இருக்கு. அங்கேருந்து இந்த கடைசி எட்ஜு வரையும் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அடி பக்கம். இது ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது கீழே போய் பார்த்தோம்னா கோயிலோட கடைசி எண்டு வந்து இங்கே தான் இருக்கும். அந்த குடைவரையோட எண்டு இங்கே தான் இருக்கும். இப்போ முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 30 அடி போல ஸ்பேஸ் இருக்கும். இந்த 30 அடி இந்த இடம் பார்க்குறோம் பாருங்க, இது முழுக்க முழுக்க வந்து உள்ள கல்லால் இந்த மொத்த பாறையுமே இந்த நாம நிற்கிற இடம் ஃபுல்லாகவே வந்து கீழே மலையை குடஞ்சி உள்ள வந்து கோயில் அமைப்பு பண்ணியிருக்காங்க.
நம்ம இப்போ மலைக்கு மேலே இருக்கோம் அப்படின்றனால ஒரே காற்று சவுண்டு தான் மட்டும்தான் கேட்குது. நம்ம பேசுகிறது எதுவுமே கேட்க மாட்டுது. நம்ம இப்போ நிற்கிற இடம் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து இந்த சைடில் ஒரு 20 கிலோமீட்டர் trichy, இந்த சைடு புதுக்கோட்டை, இந்த சைடு தஞ்சாவூர்னு சொல்லி எல்லாமே ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த இடத்துக்கு நடுவில் தான் வந்து இந்த குடைவரை கோயிலே அமைஞ்சிருக்கு. ஒரு 1500 2000 வருஷ பழமையான ஒரு தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு, அதாவது கட்டப்பட்டன்னு சொல்லக்கூடாது, வெட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதர் எப்படி படுத்திருப்பாரோ அந்த தோற்றத்திலேயே ஒரு ரங்கநாதர், நரசிம்மர் அப்படின்னு எல்லாமே குடஞ்சிட்டு போகிற அந்த தாய் பாறையிலேயே வந்து செதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்க்குற வரையும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கைஸ், நம்ம உண்மையாலுமே லக்கி தான். ஏன்னா நம்ம கீழே இறங்கிறதுக்குள்ளே கோயில் திறந்துட்டாங்க. நமக்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கான கொடுப்பனை இருக்குது. சரி, ஓகே, போய் பெருமாளை எப்படி இருக்கார் அப்படின்னு சந்திச்சுட்டு வரலாம். உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் எதையுமே எடுக்க முடியாது. ஓகே, நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வரலாம். கைஸ், சிவன் கோயிலுக்குள்ளே இருக்க சப்தகன்னிகள் இங்கே பார்த்தீங்கன்னா தாய்ப்பாறையிலேயே இதெல்லாம் ஃபுல்லாக செதுக்கியிருக்காங்க. எல்லா கோயில்கள்லையுமே கோயிலுக்கு பக்கத்தில் தெப்பக்குளம்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தீர்த்த குளம்னு ஒன்று இருக்குது. அந்த தீர்த்த குளத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இதுதான் வந்து இந்த கோயிலுக்கு முன்னால் இருக்கிற ஒரு விஷயம். நம்ம எல்லா விஷயமும் பார்த்தாச்சு, இதையும் ஓகே கடைசியாக பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போக ஆரம்பித்தாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோயிலையும் இருக்க தெப்ப குளங்கள் கட்டியிருப்பாங்க. இந்த குளத்தை பொறுத்தளவுக்கு இது கட்டியிருக்காங்கன்றதை விட அதுவாக உருவாயிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த கோயிலோடைய தெப்பக்குளம். தெப்பக்குளத்துக்குள்ளே நிறைய மீன்களும் இருக்குது. கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.